Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Singapore fried rice பேர் என்னது?
இன்றைக்கி நம்ம வீட்டிலையே சூப்பரான Fried rice எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
ஆதி
அதுவும் என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்காக ஸ்பெஷலாக செஞ்ச ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லலாம். இது ரொம்பவே டேஸ்டியாக செம்மையாக இருக்க போகுது. வாங்க, ஃபுல் வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு ஃப்ரைட் ரைஸ்ன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சிங்கப்பூர்ல பாஸ்மதிலாம் கிடையாது, நார்மல் சாப்பாடுல தான்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிண்ணத்தில் நாலு முட்டையை வந்துட்டு முதல்ல ஊற்றிக்கிட்டாங்க. இந்த முட்டையை வந்துட்டு நல்லா அடிச்சுக்கிறணும். நல்லா ஃபுல்லாக கிளியராக அடிச்சுக்கணும். கொஞ்சம் கூட வந்துட்டு கெட்டி இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஆல்ரெடி வந்து பொரித்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இது கூட வந்துட்டு நம்ம காய்கறிகள் சேர்க்க போகிறோம். கேரட்டு, பீன்ஸு, கொடமிளகாய், அதுக்கப்புறம் வெங்காயம், இதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றியாச்சு. இதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம அடித்து வச்சுருக்கக்கூடிய முட்டையை வந்து போட்டுறணும். இது நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வரணும். அது கூடவே வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கிறாங்க. இந்த வெங்காயம் அப்படியே இது கூட வந்துட்டு நல்லா வந்துட்டு பொரியணும். இதை வந்து நல்லா வதக்கி கொடுத்துட்டே இருக்கணும். ஃபுல்லாக எண்ணெயில் தான் இது வந்து வதக்கணும், சரிங்களா? அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும்.
இந்த Fried rice
இப்போ வந்துட்டு நம்ம கேரட்டு, அந்த கேப்சிகம், அந்த பீன்ஸ் இது எல்லாத்தையும் வந்துட்டு சேர்த்தாச்சு, சரியா? இப்போது இது அப்படியே திருப்பியும் வந்துட்டு ஒரு வதக்கு வதக்கணும். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எண்ணெயிலே வந்துட்டு வதங்கணும். அப்போ தான் வந்துட்டு டேஸ்ட் வந்துட்டு பக்காவாக நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய Fried rice மாதிரியே இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்த உடனேயே, ரொம்ப வதங்க வேணாம், ஆஃப் குக்கிங் ஆனால் போதுமானது தான், சரிங்களா? இப்போ வந்துட்டு அரிசி வந்துட்டு ஆல்ரெடி சூப்பராக வந்துட்டு பாதி பதத்துக்கு வந்து வடித்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம்.
எனக்கு சொல்லி கொடுத்துன்னுக்குற பக்கத்துல நின்றுக்கிட்டு சிக்கன் கடைசியாக தான் போடணும்.
ஓகே, சிக்கன் வந்து கடைசியாக தான் போடணுமா? இப்போ ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு நல்லா உதிரியாக இருக்குது. இப்போ இதை வந்துட்டு இதில் சேர்த்துட்டாங்க.
சோறு
இப்போ இதை சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க.
சிக்கனில் வர்றது.
மிக்ஸ் பண்ணதும் இது கூட வந்துட்டு சோயா சாஸ் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சில்லி சாஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்துட்டு Fried rice masala சேர்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பைசி இருக்குது, அதுக்கப்புறம் நார்மல் இருக்குது. நம்ம எப்பயுமே வந்துட்டு நார்மல் தான் வந்துட்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ நார்மல் அந்த மசாலாவை வந்துட்டு ஒரு பேக்கெட் அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக இதில் சேர்த்துட்டாங்க. அதையும் சேர்த்து நல்லா கலரியாச்சு. இது நல்லா ஒரு கலர் கலருனதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய சிக்கன் ஆல்ரெடி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி பொரித்து பிச்சு எடுத்து வச்சுருக்கோம், பிரித்து வச்சுருக்கோம். அதை வந்து இதில் சேர்த்தாச்சு. என்ன முழுசு முழுசாக சேர்த்தா அவ்வளோவா நல்லா இருக்காது. ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லா பிச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா பொரித்து சூப்பராக பிச்சு எடுத்து வச்சுருக்கோம். எல்லோரும் ஒன்றா உட்காந்து இந்த வேலையவே பண்ணோம். அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துட்டு அந்த சிக்ஸ்டி ஃபைவையும் அதில் சேர்த்து சூப்பராக வந்துட்டு கிளற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது முழுக்க முழுக்க என் ஹஸ்பண்ட் தான் செஞ்சு கொடுத்தாங்க. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதால வேண்டி கொஞ்சம் அவங்களும் எனக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட்லேருந்தே அப்படி தான். ஆனாலும் வந்துட்டு கேப் விடும் பொழுது எனக்கு வந்துட்டு முடியாமல் இருக்கும். அந்த டைமிங்கில் அவங்க வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். எல்லோரும் வந்துட்டு இப்படியே ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு முடியல அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க. பெரும்பாலும் எல்லா ஆண்களுமே வந்துட்டு மனைவிக்கு உதவி செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் வந்துட்டு என்னென்னா, பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்களோ, பார்த்தாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. அடுத்தவங்க என்ன பேசினாலும் மனைவிக்கு வந்து கணவன் ஹெல்ப் பண்ணுறதும், கணவனுக்கு மனைவி ஹெல்ப் பண்ணுறதும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கணும்.
திருப்பூர் ஃப்ரைட் ரைஸா பேர் என்னது?
அது போல தான் இப்போ எங்கள் வீட்லேயுமே நடந்துகிட்ருக்கு. எங்களுக்குமே வந்து நிறைய பேர் பலவிதமாக பேச தான் செய்கிறாங்க.
ஆதி
ஆனால் நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுடைய லைஃப்பை கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். ஸோ நீங்களுமே அதே போல் இருந்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் உங்கள் லைஃப்பும். என்றைக்குமே நைட்டு அப்படி தான் என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு எனக்காக வேண்டி இந்த Fried rice வந்து செஞ்சு கொடுத்தாங்க.
வெளியே போடுற பாஸ்மதி பிரியாணி கிடையாது.
நானும் பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப திருப்தியாக வந்துட்டு சாப்பிட்டோம்.
நானும்
ரொம்பவே டேஸ்டியாக செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை கண்டினியூஸாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.